இல்லை Durai vaiko தவிர வேற யாருமே இல்லையா? எதை சொல்லி கட்சி தொடங்கணும்? நம்ம எந்த பா எந்த எதை நோக்கி நிற்கிறோன்னு அண்ணா Vaiko உணர மாட்டாரா? அதுதான் பிரச்சனை.
சத்யா சில குற்றச்சாட்டு சொல்றாரு Vaiko மேலே, அவர் சாதிய ரீதியாக வந்து இது பாகுபாடு காமிச்சாங்க அப்படின்னு. நீங்கள் பல ஆண்டுகளாக Vaiko கூட வந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க, அது அதில் உண்மை இருக்கா?
அப்படி பார்க்க அப்படி பா அப்படி பார்க்கிற தலைவர் இல்லை. ஆனால் சத்யா சொல்றார்.
ம் இல்லை, அதில் உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம் அது சத்யாடம் இல்லை இல்லை குடியரசுக்கு எட்டு வீடு கட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலாமா?
ம்
நான் பட்டியலினத்தை சார்ந்தவங்களை மதிக்கிறேங்கிறதுக்காக தத்துவ கவிஞர் குடியரசுக்கு எட்டு வீடு கட்டி கொடுத்தேன்னு ஒரு தலைவர் சொல்லலாமா? அப்போ நீங்கள் உங்களை குறைத்து மதிப்பிடுகிற மாதிரி இதுலேருந்தே தெரியலையா?
மாத்தையா ஒப்பீடு எப்படி பார்க்குறீங்க?
அது என்ன எவ்வளோ எவ்வளோ கேவலமான ஒப்பீடு. மல்லை சத்யா மாத்தையான்னா அண்ணா Vaiko பிரபாகரன்னா என்னங்க இது? தமிழ் தேசிய தலைவர் மேதக பிரபாகரன் உலகத்தின் நிகரற்ற வீரனுங்க.
அந்த ஒரு விஷயத்துல தான் மல்லை சத்யா ரொம்ப கலங்கி போறாரு, இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு.
இல்லை இல்லை துரோகின்னு சொல்கிறது அவ்வளோ பெரிய இது இல்லை. அது அது மாத்தையோட கபர் படமும் நீ தன்னை பிரபாகரனாக சித்தரித்துக் கொள்கிறாயான்னு ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்து விட்டது.